கனடாவிற்கு வந்த மிக பெரிய நெருக்கடி, கடும் உணவு பஞ்சத்தால் தத்தளிக்கும் கனடா. வட அமெரிக்க நாடான கனடாவில பிரதமர் justintrudo தலைமையிலான ஆட்சிதான் நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. கனடாவில வீடுகளுடைய விலை உயர்வு, வீட்டு வாடகை உயர்வு போன்ற நிறைய பிரச்சனைகள் தினம் தினம் வந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தான் தற்போது கனடாவில மளிகை பொருட்கள் உட்பட மக்களுடைய அத்தியாவசிய தேவைக்கான பொருட்கள் எல்லாமே விலை அதிகரிச்சிருக்கு. அதாவது உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் உட்பட அனைத்து பொருட்களுடைய விலை உயர்வு அப்படின்றது தாறுமாறா அதிகரிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால கனடா கண்ட மோசமான பிரதமர்கள்ல இந்த ஜஸ்டின் ட்ரூடோவும் ஒருவர் அப்படின்னு மக்களால கடுமையாக விமர்சிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. கனடாவோட நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கிறதாவும் வரலாறு காணாத நெருக்கடிய கனடா சந்திச்சுட்டு வரதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. சால்வேஷன் ஆர்மியின் சார்பில் கனடாவின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து ஆய்வு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கனடாவில அங்கு குழந்தைகள் சாப்பிடக்கூட உணவில்லாம தவிக்கிறதாவும், இதை பார்த்த பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக அவங்களுடைய உணவை தவிர்த்து அந்த உணவை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கிற அளவுக்கு கனடாவுடைய நிலை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கனடாவில இருக்க பெற்றோர்கள்ல சுமார் இருபத்தி அஞ்சு சதவீதம் பேர் அவங்களுடைய குழந்தைகளுக்காக அவங்க பட்டினி கிடக்கிறதாவும் மிக மிக குறைவான உணவை மட்டும் எடுத்துக்கிறதாகவுமே தகவல் வெளியாகிருக்கு. வீட்டுல இருக்க பெற்றோர் சாப்பிடாம இருந்தா மட்டும்தான் குழந்தைகளுக்கு உணவு கிடைக்கும் அப்படின்ற மிக மிக மோசமான நிலைக்கு தான் இப்போ கனடா தள்ளப்பட்டிருக்கு. இது வரலாறு காணாத அளவுக்கு ரொம்ப கடுமையான நெருக்கடியில சிக்கி இருக்கிறதாவும் அந்த ஆய்வு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. உணவுப் பொருட்களுடைய விலை உச்சத்தை எட்டியுள்ள நிலையில வீட்டு வாடகையும் அதிகரிச்சிருக்கிறதுனால மக்கள் என்ன செய்வது அப்படின்னு தெரியாம ரொம்ப ரொம்ப திகச்சு போயிருக்கிறதாவும், வீட்டு வாடகைக்கான கட்டணத்தை செலுத்துவதற்காகவே சுமார் தொண்ணூறு சதவீத மக்கள் மளிகை பொருட்களை குறைத்து பட்டினி கிடக்கிறதாவும் கூறப்படுது. வீட்டு வாடகைக்காகவே அவங்களுடைய சம்பளத்துல முழு பங்கையும் ஒதுக்குறதாகவும், இதனால அவங்களால மற்ற உணவுப் பொருட்களை வாங்க முடியறது இல்ல அப்படின்னும் அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மற்றொரு காரணமா சொல்லப்படுறதுன்னா, கனடாவுல வேலை வாய்ப்பு மிக மிக குறைஞ்சிருக்கிறதாவும் பணவீக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிருக்கிறதாவும் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே காரணமாவும் சொல்லப்படுது. மேலும் இதுக்கு முக்கிய காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, அரசினுடைய சில தவறான முடிவுகள் தான் இந்த விலைவாசி உயர்வுக்கு காரணம் அப்படின்னு மக்களால குற்றம் சாட்டப்பட்டுட்டும் வந்துட்டு இருக்கு. கனடாவுல அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த நிலையில கனடாவுல ஏற்பட்டு இருக்க இந்த கடுமையான உணவு பஞ்சம், கடுமையான வேலை வாய்ப்பின்மை, கடுமையான பணவீக்கத்தினால ஜஸ்டின் ட்ரூடோக்கு, அதாவது இப்போ இருக்க அதிபருக்கு மிக நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பெரும் நெருக்கடியில் உள்ளது கனடா அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கனடாவுக்கு பயணிகளாக வருவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதுமே வீட்டு வாடகை உட்பட விலை அதிகரிப்பிற்கு காரணம் அப்படின்னும் கூறப்படுது. இது ஜஸ்டின் ட்ரூடோக்கு மிகப்பெரிய சவாலான விஷயமாகவும் பார்க்கப்படுது.